வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 6938வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு கவியரங்கம். கவியரங்கம்ல என்ன சிறப்பு அப்படின்னா, இன்னைக்கு துணைத் தலைவர் அவர்கள் தலைமை ஏற்கிறார்கள். ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க கவியரங்க தலைமை ஏற்பதை நான் பார்க்கிறேன். அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியாக நாம் இந்த நிகழ்ச்சியை நாம் துவக்குகிறோம். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கவி பாட காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கவிஞர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கவியரங்க தலைப்பு உழைப்பே சொர்க்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. மகிழ்ச்சி. நம்ம கேட்க ஆவலா இருக்கிறோம். எனக்கு அதுல கவியரங்கம் பாடி முடிங்க, எனக்கு அதுல உடன்பாடு இருக்கா இல்லையான்றது பார்க்கலாம். பட் கவியரங்கம் கவிகளை சார்ந்தது, தலைப்பை சார்ந்தது, கவியின் சுவையை சார்ந்தது. அதனால எல்லா கவிஞர்களும் மிக சிறப்பாக எழுதக்கூடியவர்கள். அவர்கள் வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய பன்னாட்டு இயக்குனர் தங்கள் அன்புடன் ஆனந்தி அவர்களிடம் களத்தை ஒப்படைக்கிறேன். களம் அவர்களிடம் முறைப்படி நிகழ்ச்சி துவக்கி நம்முடைய துணைத் தலைவர் அதான் அவங்க தான் தலைமை, அதனால தலைமையிடம் நிகழ்ச்சியை கேட்டுக்கொள்கிறேன். களம் உங்களிடம்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், தலைவர், கவின்கலை வேந்தர், சிவத்தமிழ் சீராளர் எங்கள் மதிப்பிற்குரிய திரு சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர், பாரதி கண்ட புதுமை பெண், மதிப்புறு முனைவர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அன்பிற்கினிய மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் பதிவு செய்து கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி உழைப்பே சொர்க்கம் என்ற தலைப்பில் கவியரங்கம் நடைபெற இருக்கிறது. இந்த கவி அரங்கத்திற்கு தலைமை ஏற்று நடத்த காத்திருக்கக்கூடிய எங்களுடைய துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கு பணிவான நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன். இந்த கவி அரங்கத்தில் 8 கவிஞர்கள் கவிபாட காத்திருக்கிறார்கள். சேகர் வெங்கடாச்சலம் அவர்கள், வேலாயுதம் அவர்கள், குரு சங்கர் அவர்கள், பூங்கொடி அவர்கள், கந்தசாமி அவர்கள் மற்றும் பூங்கொடி செய்யாறு, ஸ்ரீஜா ராதாகிருஷ்ணன் அவர்கள், செந்தமிழ் அரசி திருச்சியிலிருந்து, சுரேஷ் பாரதி அவர்கள் கும்மிடிப்பூண்டிலிருந்து. இப்பொழுது கவியரங்க தலைமை அவர்களிடம் அவர்களுடைய தலைமை உரையை ஆற்றுமாறு கேட்டுக்கொண்டு கவிஞர்களை ஒவ்வொருவராக நான் அழைக்க காத்திருக்கிறேன். அருமையான ஒரு தலைப்பு இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கோம், உழைப்பே சொர்க்கம்ங்கிறது. நம்ம தலைமை அதற்கான கருத்துக்களை சொல்லி கவியரங்கத்தை துவக்கி வைப்பார்கள். மீனாம்மா, களம் உங்களிடம்.
மகிழ்ச்சிமா. வண்ணமிகு மலர்களை நாடிடும் வண்டின் ஓசை, காட்டாறுகள் கலந்திடும் கடல் அலை ஓசை, பசியெடுத்து தாய்மடி தேடிடும் கன்றின் குரலோசை அனைத்தும் இனிமையே எனினும் இங்கே கவிகளின் ஓசையாய் செவிகளில் பாய்ந்தோட சொல்லாய் வடிவாய் அமுதாய் ஓடி வரும் தமிழே அனைத்திலும் இனிமை இனிமை என்போம். தமிழ் வணக்கம்.
ஆண்டுகள் பல கடந்தும் தமிழால் இணைவோம் தளத்திலே ஆளுகின்றோம் சங்கத் தமிழை. அறிஞர்கள் பெருமக்கள் அருஞ்சுவை இலக்கியங்கள் அங்கம் அங்கம் என்று பங்கமேதும் இல்லாமல் பகர்கின்றனர் பசுந்தமிழ் சொற்களில் இங்கே. புலவர்கள் பெயர்கள் கண்டோம், புலமைகளின் பெருமைகளில் கட்டுண்டோம். கல்லூரிகளின் கதவுகளை தட்டி தட்டி கருத்தரங்கம் காணுகின்றோம். கட்டுரைகள் புத்தக வெளியீடு என்று காதினிக்க பேசுகின்றோம். இணைய வழியிலே ஈடு இணை இல்லா நிகழ்வுகள், சிறுவர்கள் சிறார்கள் பெரியோர்கள் பேராசிரியர்கள் போன்றோரின் எண்ணிலடங்கா நிகழ்வுகள் எத்தனை எத்தனை, அத்தனையும் வரியிலே வடிக்க முடியாத நிலையிலே இன்று முத்தான தமிழால் இணைவோம் சபைக்கு சபை வணக்கம். செம்மொழி தளத்திலே செம்மாந்த நிகழ்வுகளை ஐயன் குரலோடு அவ்வை வழியோடு அன்றளந்த.